ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் அதாவது தமிழகத்திலிருந்து சவுதி அரேபியா வந்து செல்லும் நண்பர்கள், அதாவது நீங்கள் தமாம், ரியாத், ஜித்தா எங்கே நீங்கள் சென்றாலும் சரி, உங்களுக்கு நம்ம சில தகவல்களை வந்து சொல்ல இருக்கிறோம். வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற தகவல்கள் உங்களுக்கு தெளிவாக வந்து புரியும். அந்த வீடியோ கீழே ஒரு லைக் பட்டன் இருக்கும், அதை மட்டும் ப்ரெஸ் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. பயனுள்ள தகவல்கள்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போகிற வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம தமிழகத்திலிருந்தே கூட வந்து சவுதி அரேபியாவில் உள்ள தமாம், ரியாத், ஜித்தா போன்ற அனைத்து இடங்களுக்குமே வந்து விமானங்களோட பட்டியல்லாம் இருக்குது. விமானங்களோட அவைலபிலிட்டி எல்லாமே வந்து இருக்குது. டிக்கெட் ப்ரைஸ் வந்து பாருங்கள், ஆயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி நானூறு ரியால் வரையும் அந்த மாதிரிலாம் வந்து இருக்குது. நேரடி விமான பயணத்தில் வந்து பயணிப்பவர்களுக்கெலாம் நம்ம வந்து சில தகவல்கள் வந்து சொல்ல இருக்கிறோம். அதாவது நீங்கள் சவுதி அரேபியாவிற்கு செல்பவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து சில வழிமுறைகளை வந்து நீங்கள் வந்து பின்பற்றணும். இப்போ நீங்கள் வந்து எக்கமா ஹோல்டராக வந்து இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து இப்போ உங்களுடைய ரீஎன்ட்ரி விசா வந்து வேலிடிட்டி வந்து இருக்கா இல்லையா அப்படின்றத பார்த்துக்கோங்க. வேலிடிட்டி வந்து இருந்தால் நீங்கள் ஜஸ்ட்டு வந்து நீங்கள் கூகுளில் வந்து செக் பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் நீங்கள் அதை ஒரு பிரிண்ட் அவுட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேலிடிட்டி வந்து இருக்கா இல்லையா அப்படின்றத அந்த விசா வேலிடிட்டி வந்து நீங்கள் ஒரு பிரிண்ட் அவுட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க கண்டிப்பாக. இல்லைன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. மேலும் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் தவக்கலானால வந்து உங்களுக்கு வந்து இம்யூன் ஸ்டேட்டஸ் வந்து இருந்ததுன்னா அதில் வந்து ஹெல்த் பாஸ்போர்ட் இருக்கும். அதை வந்து நீங்கள் ஒரு பிரிண்ட் அவுட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. மேலும் வந்து பாருங்கள், இப்போ நீங்கள் சவுதியில் ரெண்டு டோஸ் போட்டிருக்கீங்களா இல்லை இந்தியாவில் ரெண்டு டோஸ் போட்டிருக்கீங்களா அப்படின்றதுக்கான ப்ரூஃபுக்கு வந்து செகால்டி மொபைல் அப்ளிகேஷனை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் உங்களுடைய வேக்சினேஷன் சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணால் உங்களுக்கு வந்து நீங்கள் இந்தியாவில் தடுப்பூசி போட்டிருக்கீங்களா சவுதியில் போட்டிருக்கீங்களான்னு அதிலே வந்து ஷோ ஆகும். அந்த செகால்டி மொபைல் அப்ளிகேஷன் அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். மேலும் இதிலலாம் வந்து எப்படி வந்து Download பண்ணணும் செகால்டி மொபைல் அப்ளிகேஷனில் அப்படின்றதுக்கான வீடியோலாம் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோக்கு டெஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுத்துருக்கிற அனைத்து வீடியோவையும் நீங்கள் வந்து பாருங்கள். சவுதி புறப்படுறதுக்கு மூணு நாட்கள் முன்பு நீங்கள் புதிய விசாவில் செல்கிறவங்களா இருந்தாலும் சரி, எக்கமா ஹோல்டராக இருந்தாலும் சரி, முக்கிய வலைதளத்தில் பதிவு பண்ணணும். அது வந்து எப்படி பதிவு பண்ணணுன்ற வீடியோ இருக்கும். அதே மாதிரி தவக்கலானால இம்யூன் ஸ்டேட்டஸ் பெறுவதற்காக இந்தியாவில் இருக்கிறவங்க நீங்கள் வந்து எப்படி எம்ஓஹெச்சில் வந்து பதிவு பண்ணணும் அதற்கான வீடியோவும் உங்களுக்கு இந்த வீடியோலேயே வந்து டிஸ்பிளே ஆகும். அதாவது இந்த வீடியோக்கு டெஸ்கிரிப்ஷன் வந்து நான் வந்து எல்லாமே தகவலுமே கொடுத்துருப்பேன். மேலும் இப்போ நீங்கள் எம்ஓஹெச்சில் வந்து பதிவு பண்ணியிருப்பீங்க, அதாவது தவக்கலானால இம்யூன் வந்துருச்சா வரலையா அப்படின்றத எப்படி செக் பண்ணணும் அப்படின்றதுக்கான தகவல்கள் உங்களுக்கு எல்லாமே இந்த வீடியோக்கள் டெஸ்கிரிப்ஷனில் இருக்கும். மறக்காமல் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மேலும் வந்து பாருங்கள், இப்போ வரையும் வந்து சவுதி அரேபியாவில் ரெண்டு டோஸ் போட்டிருக்காங்களே, ரெண்டு டோஸ் போட்டிருக்கவங்க, மேலும் வந்து இந்த ஸ்கூல்ஸில் வந்து டீச்சராக ஒர்க் பண்ணுறவங்க, காலேஜில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணுறவங்க, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்காலர்ஷிப் பண்ணுறவங்க, இன்ஸ்டியூஷனில் ஒர்க் பண்ணுறவங்க, அதே மாதிரி ஹெல்த் ப்ராக்டிஷனராக வந்து ஒர்க் பண்ணுறவங்க, மேலும் வந்து சவுதி அரேபியா வந்து அனுமதி அளித்த லெட்டர்ஸ் வச்சுருக்கவங்க அவங்கெல்லாம் வந்து நீங்கள் வெக்கேஷனுக்காக இப்போ இந்தியா வந்தாலும் நேரடி விமானத்தில் வந்து செல்ல முடியும். அதாவது இந்தியாவிலேருந்து டேரெக்டாக வந்து சவுதி அரேபியா வந்து செல்ல முடியும். அதற்கு விமானங்களோட பட்டியல்லாம் வந்து இருக்குது. மேலும் வந்து பாருங்கள், அதாவது சில நபர் வந்து கேட்குறீங்க, நீங்கள் ஃபைனல் எக்ஸிட் விசாவில் சவுதியில் இருந்துட்டு நீங்கள் இப்போ இந்தியா வந்திருப்பீங்க, நீங்கள் புதிய விசாவில் சவுதி செல்லும் பொழுது அதே மாதிரி இந்தியாவில் இப்போ ரெண்டு டோஸ் போட்டவங்க, அதே மாதிரி மேலும் வந்து சவுதியில் ஒரு டோஸ் போட்டு இந்தியாவில் ரெண்டாவது டோஸ் போட்டவங்க, இவங்கெல்லாம் வந்து தற்சமயம் அதாவது இன்றைய தேதி வந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரையும் வந்து நேரடி விமானத்தில் வந்து நீங்கள் வந்து பயணிக்க வந்து முடியாது. ஏன்னா இன்னும் ஜிஎஸ்ஏ வந்து அதிகாரப்பூர்வமாக இந்தியாவுக்கான தடையை வந்து அவங்க வந்து நீக்கவே வந்து இல்லை. ஆனால் விரைவில் வந்து நீக்குவாங்க என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ வரையும் வந்து தடை வந்து உள்ளது. அதனால் நீங்களாம் வந்து நேரடி விமான பயணம் வந்து மேற்கொள்ள முடியாது. எதற்காக நான் இதை வந்து திரும்பவும் நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன்னா, இப்போ ரீசெண்டாக கூட வந்து நிறைய பேர் வந்து பாருங்கள், இப்போ இந்தியாவில் ரெண்டு டோஸ் போட்டவங்க கூட வந்து சவுதி அரேபியாவுக்கு நேரடி விமானத்தில் செல்ல வந்து முயற்சிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி முயற்சிக்கும் பொழுது அவங்களுக்கு பிரச்சனை வந்து ஏற்படுது. ஏர்போர்ட்டில் வந்து செக்கிங் பண்ணி திரும்ப வந்து அவங்கள வந்து அனுப்பிடுறாங்க. போர்டிங் பாஸ் வந்து தரமாட்டாங்க. இதில் என்ன பிரச்சனைனா, இப்போ நீங்கள் சென்னை ஏர்போர்ட்டில் வந்து ஒரு வேளை கிளியர் பண்ணால் கூட டிரான்சிட் வழியாக நீங்கள் போகும் பொழுதோ இல்லை மற்ற அந்த ஏர்போர்ட்டில் இப்போ நீங்கள் துபாய், சார்ஜா, அபுதாபி இங்கே நீங்கள் கிளியர் பண்ணும்பொழுது அங்கே டிரான்சிட் வழியாக போகும்போது அங்கேயும் உங்களை வந்து செக் பண்ணுவாங்க. மேலும் சவுதி அரேபியா சென்ற பின்பும் செக் பண்ணுவாங்க. ஏன்னா நீங்கள் வந்து அந்த செகால்டி மொபைல் அப்ளிகேஷனை உங்களை ஓப்பன் பண்ணி காமிக்க சொல்லுவாங்க. அதிலே வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் நீங்கள் வந்து வேக்சின் வந்து எங்கே போட்டிருக்கீங்க, இந்தியாவில் போட்டிருக்கீங்களா, இல்லைன்னா வந்து நீங்கள் அதாவது சவுதி அரேபியாவில் வந்து போட்டிருக்கீங்களா அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு அந்த செகால்டி மொபைல் அப்ளிகேஷன்லேயே வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சிடும். ஸோ அதனால வந்து நீங்கள் தயவு செய்து வந்து ஸோ சவுதி அரேபியாவில் தடுப்பூசி போட்டவங்க மட்டும்தான் இப்போ வந்து நீங்கள் நேரடி விமான பயணம் வந்து மேற்கொள்ளணும். சவுதி அரேபியாவில் ரெண்டு டோஸ் போட்டவங்க மட்டும்தான். இந்தியாவில் வந்து ரெண்டு டோஸ் போட்டிருந்தீங்கன்னா, இல்லை சவுதியில் ஒரு டோஸ் போட்டு இந்தியாவில் ரெண்டு டோஸ் போட்டவங்களாம் நீங்கள் வந்து மற்ற நாடுகளில், அதாவது சவுதி தடை விதித்த நாடுகளில் மற்ற நாடுகளில் தான் பதினாலு நாட்கள் குவாரண்டைன் வந்து இருந்து நீங்கள் அதன் பின்பு வந்து சவுதி அரேபியா வந்து செல்ல முடியும். முக்கியமாக வந்து சவுதி செல்பவர்கள் வந்து என்னென்ன டாக்குமெண்ட் வந்து வைத்திருக்க வேணும்னா, உங்களுக்கு ஏர்போர்ட்டில் வந்து சவுதி மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்துலேருந்து கொடுத்த ஒரு டிஸ்க்ளைமர் ஃபார்ம் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபார்ம் வந்து நீங்கள் இப்படி தான் வந்து இருக்கும். அந்த ஃபார்மை நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும். அதில் உங்களுடைய பேசிக்கான டீட்டெயில்லாம் வந்து கேட்பாங்க. அதாவது நீங்கள் எந்த எங்கேருந்து நீங்கள் கிளம்புறீங்க, எந்த ஏர்போர்ட்லேருந்து எந்த ஏர்போர்ட்டுக்கு என்ட்ரியாக இருக்கீங்க, நீங்கள் அதாவது டிப்பாச் அரைவல் ஆகிற டேட்டு வந்து என்ன, உங்களுடைய மொபைல் நம்பரு, உங்கள் நேமு, இந்த மாதிரி பொதுவான டீட்டெயில் தான் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபார்ம்லாம் நீங்கள் ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. அது எக்கமா ஹோல்டராக இருந்தீங்கன்னா ரீஎன்ட்ரி விசா வேலிடிட்டி அதோட நீங்கள் ஒரு பிரிண்ட் அவுட் காப்பி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. மேலும் பாஸ்போர்ட் வேலிடிட்டி வந்து ஆறு மாதம் வந்து மினிமம் இருக்கணும். எக்கமா வேலிடிட்டி வந்து இருக்கணும் கண்டிப்பாக. இந்த செகால்டி மொபைல் அப்ளிகேஷனில் அந்த வேக்சின் சர்டிஃபிகேட் டீட்டெயில்ஸ் இருக்குல்ல, அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. தவக்கலான ஹெல்த் பாஸ்போர்ட் இருக்குல்ல, அதையும் நீங்கள் ஒரு பிரிண்ட் அவுட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி சவுதி புறப்படுவதற்கு அதாவது எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்பு ஒரு பிசிஆர் பரிசோதனை எடுப்பீங்க. அதாவது எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு உள்ளதாக இருக்கணும், வித்தின் செவன்ட்டி டூ ஹவர்ஸ் இருக்கணும் அந்த பிசிஆர் பரிசோதனை. அது வந்து ஐசிஎம்ஆர் அப்ரூவ்டான லேபரேட்டரியில் தான் நீங்கள் எடுக்கணும். கியூஆர் கோடு வந்து கண்டிப்பாக அதில் வந்து இருக்கணும். உங்களுடைய பாஸ்போர்ட்டில் என்ன டீட்டெயில் இருக்கோ அப்படியே அந்த பிசிஆர் சான்றிதழில் நேமு, பாஸ்போர்ட் நம்பர் எல்லாம் கரெக்டாக இருக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் அதுக்காக சவுதி அரேபியா செல்வதற்குன்னு தனியாக எங்கேயாவது அப்ரூவ்டான பிசிஆர் லேப் இருக்குது அப்படின்னு கேட்குறீங்க, அந்த மாதிரிலாம் இல்லை. ஐசிஎம்ஆர் அப்ரூவ்டு லேபாரட்டரி அப்படின்ட்டு நீங்கள் எந்த லொக்கேஷனில் இருக்கீங்களா, இப்போ திருச்சி, சென்னை எங்கே இருக்கீங்களோ அடிங்க, உங்களுக்கு வந்துடும். அது கூகுளில் அடித்து பார்த்தாலே வந்துடும். ஸோ நீங்கள் தாராளமாக வந்து பாருங்கள், நீங்கள் சவுதி அரேபியா வந்து செல்லலாம். புதிய விசாவாக இருந்தாலும் சரி, நீங்கள் எக்கமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இப்போ சவுதி அரேபியா வந்து தாராளமாக செல்லலாம். விமானங்களோட பட்டியலாம் வந்து இருக்குது. ஆனால் சவுதி அரேபியாவில் ரெண்டு டோஸ் போட்டவங்க மட்டும் நேரடியாக செல்ல முடியும். அந்த ரெண்டு டோஸ் போட்டவங்க அந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு, காலேஜில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணுறாங்களா அவங்க, ஸ்கூலில் டீச்சர்ஸு இவங்க மற்றும் ஹெல்த் ப்ராக்டிஷனர் இவங்க தான் நேரடி விமான பயணத்தில் மேற்கொள்ள முடியும் தற்சமயம் வந்து. மற்றவர்கள் வந்து குவாரண்டைன் இருந்து தான் நீங்கள் வந்து செல்ல முடியும். இப்போலாம் ஸ்ட்ரிக்டாக வந்து செக் பண்ணுறாங்க. முக்கியமாக வந்து நீங்கள் முக்கியமில் வந்து பதிவு பண்ணணும். அதை எல்லாருக்குமே வந்து கேட்குறாங்க எல்லா ஏர்போர்ட்லையும். இப்போ இந்தியா ஏர்போர்ட்லேயும் கூட சரி, அது மாதிரி நீங்கள் சவுதி வந்ததுக்கப்புறம் சவுதி ஏர்போர்ட்லேயும் சரி, உங்களுக்கு அதை கண்டிப்பாக வந்து கேட்குறாங்க. அரைவல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் நீங்கள் வந்து சவுதி புறப்படுவதற்கு மூணு நாட்கள் முன்பு முக்கியமில் பதிவு பண்ணியிருக்கீங்களா, அதில் பேசிக்கான டீட்டெயில் தான் இருக்கும், சிம்பிள் தான். அது எப்படி பதிவு பண்ணணும்னு வீடியோலாம் இருக்கும். அந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மேலும் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் வந்து இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கேளுங்க. இப்போ airarabia வெப்சைட்டில் டிக்கெட்டோட புக்கிங் டீட்டெயில்ஸ்லாம் வந்து இருக்குது. சென்னையிலேருந்தே நம்ம சவுதி அரேபியாவுடைய தமம் ரியாத் ஜித்தாக்கு வந்து விமானங்களோட பட்டியல் டீட்டெயில் எல்லாமே இதில் ஷோ ஆகுது. எல்லா டேட்லேயும் டிக்கெட்டோட ப்ரைஸ்லாம் ரோ லோவாக தான் இருக்குது. இருந்தாலும் இதில் வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து புக்கிங் பண்ண முடியல, அவங்க ஜஸ்ட் அந்த ப்ரைஸ் மட்டும் தான் ஷோ ஆகுது. நீங்கள் அவங்களுடைய ஆத்தரைஸ்டு ஏஜென்ட்ஸ் வந்து இருப்பாங்களே, அவங்கள வந்து நேரடியாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இல்லைன்னா ஏர் அரேபியாவுடைய ஆஃபீஸை வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். டிக்கெட் வந்து புக் பண்ணுறதுக்கான வழிமுறைகள்லாம் அவங்க சொல்லுவாங்க. இப்போ வரையும் நிறைய பேர் வந்து பாருங்கள், airarabia flight மூலமாக தமிழகத்திலேருந்து டேரெக்டாக கூட சவுதி அரேபியா வந்து சென்று வருகின்றன, நிறைய பேர் செல்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுதான் பயண வழிமுறை. மேலும் வந்து சந்தேகங்கள் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து பதிவிடுங்க. வீடியோவை பார்க்குறவங்க வீடியோ வந்து பிடிச்சிருந்தா உங்களுடைய சஜஷனை மறக்காமல் வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவிடுங்க. பயனுள்ளதாக இருக்குது, இல்லை பயனுள்ளதாக இல்லை, அந்த மாதிரி நீங்கள் வந்து பதிவிடுங்க. அப்போ தான் உங்களுடைய கருத்து வந்து என்ன அப்படின்றது எங்களுக்கு வந்து தெரியும். ஸோ அடுத்தடுத்த வீடியோ வந்து நாங்கள் பதிவிடுறதுக்கு அது ஒரு பூஸ்டிங்காக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோக்குள்ள ஒரு லைக் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.